மாப்பிள்ள, நான் மண்டபத்துல தான் இருக்கேன்.
அதுக்கு என்னப்பா?
இங்க கம்பி மாதிரி ஒரு தம்பி உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட எல்லா விவரத்தையும் கேட்டார்றேன்.
அமௌண்ட்டு?
ஆ நான் கேட்டுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ள. மண்டபமா? ம், நம்ம ரேஞ்சுக்கு இல்லாட்டியும் சுமாரா இருக்கு. ம், இருந்தாலும் ஓகே மாப்பிள்ள.
சரி வைடா போன.
ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நம்ம ராமமூர்த்தி உனக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அனுப்பியிருக்கானா, கொரியரில் வந்துருமா.
அப்படியா?
இன்னைக்கு வாங்கி சொன்ன உடனே நீ வாங்கிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணு.
சரிடா.
ஓகே மாப்பிள்ள, ஓகே ஓகே ஓகே. மண்டபம் பெரிய மண்டபம் தானே?
ஏன் பொதுக்கூட்டம் ஏதாவது போட போறியா?
ஏசியாவது இருக்கா மண்டபத்தில்?
ஓவரா பேசுறானே
இருக்கா இல்லையா?
இவன், டேமேஜ் ஆகாம போக மாட்டான் போல இருக்கே. இருக்கு. சரி, அமௌண்ட் எல்லாம் கொடுத்துருவல்ல?
என் நண்பன் வந்துகிட்டு இருக்கான், கொடுத்துருவோம்ல.
உங்க பையனுக்கு தானே காது குத்து?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
இல்லை, அமௌண்ட்டை அவர் தருவாருன்னு சொல்றீங்களே, அதனால கேட்டேன்.
அவங்ககிட்ட கடனாத்தான் வாங்குறோம், நாங்க திரும்ப கொடுத்துருவோம்ல.
ஓ, கடை வாங்கி காது குத்துறீங்க. அப்ப காது குத்து ரெண்டு பேருக்குன்னு சொல்லுங்க.
உன் பேச்சு சரியில்லை, நான் வெளியில வெயிட் பண்றேன். யோ, என்னையா இது? போலீஸ் ஸ்டேஷன்ல ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி வெறும் போட்டாவா ஒட்டி வச்சிருக்கிய? இம்புட்டு திருடங்களா இருக்காங்க. நல்ல பாலிசி
அவங்க எல்லாம் திருடங்க இல்ல அப்பு, உன்ன மாதிரி கஸ்டமருங்க.
கஸ்டமரா?
என்ன டோரு திறந்துருச்சு, சாத்து. ம்,
யோ, என்னையா முதுகுல இண்டு போட்டு வச்சிருக்கீங்க?
சிலுவை போறதா தான் இருந்தோம், கொஞ்சம் குறைச்சி இன்ட்டு போட்டு வச்சிருக்கோம். கல்யாணம் முடிஞ்சு கடைசி நேரத்தில் கடன் சொன்னா இன்ட்டு போடாம கொய்யாக்கா வச்சு கொஞ்சவா செய்வாங்க?
யோ, நம்ம வீட்டு கல்யாணத்துல இப்படி நடந்து போச்சுன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சங்கடப்பட மாட்டாங்க?
மாட்டாங்க. இன்ட்டு போட்டதே மாப்பி தான்.
மாப்பிள்ளைக்கா?
ஆமா, அங்க பாரு. என்ன பாரதி ராஜா படம் மாதிரி மூணு தடவை வரானேன்னு பாக்குறியா? தங்கச்சி மக சடங்காயிட்டான்னு டிஆர் மாதிரி தலைய சிலுப்பிக்கிட்டே ஒருத்தன் வந்தான். கடைசியில ஐநூறு ரூபாய்க்கு கடன் சொன்னேன். எங்க ஐயா சும்மா இருப்பாரா? அவன் மண்டைக்குள்ள கைய விட்டு அங்கங்க புடுங்கி பிராஞ்சி எடுத்துட்டார்.
நெசமாவா?
ஆமா, சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமா ஒரு விஷயம் வேணுமா?
ம்.
அங்கிட்டு பேன் பண்ணு. அன்னியன் நியூ மாடல். என்ன இவனுக்கு இரும்பு கம்பி பத்தாது போல இருக்கே, வீரான குழாயே இறக்கலாம் போல இருக்கு.
என்னையா ரெண்டு பக்கமும் கம்பி தெரியுது?
பின்ன என்ன, உன்ன மாதிரியே ஒருத்தன் பிள்ளைக்கு காது குத்துன்னு சொல்லி அட்வான்ஸே கொடுக்காம ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தான். நாங்க என்ன பார்க்கா மெயின்டைன் பண்றோம் சுத்தி பார்க்கறதுக்கு? இந்த விஷயத்த ஐயா கிட்ட சொன்னேன். அவர் உடனே பிள்ளைக்கெல்லாம் அப்புறம் குத்திக்கலாம் ஐயா, முதல்ல உனக்கு குத்திக்கோன்னு சொல்லி லேசா கோவப்பட்டு ஒரு சிங்கிள் கம்பியா எடுத்து பாசத்தோட அப்படி குத்தி விட்டார். நான் சொன்னதெல்லாம் காதுல விழுந்துச்சு இல்ல? முடிவு எடுத்துட்டியா?
அட்வான்ஸ் வந்துருமில்ல? இல்லையா, எங்க ஐயா ஒரு மாதிரி, அதுக்காக சொன்னேன். இந்த ஐயோ வந்துட்டாருல்ல, மூக்கு வேர்த்திருக்குமே அவருக்கு. பாரு, கள்ளழகரு குதிரையில வர மாதிரி நினப்பு. ஏயா உயிர் நண்பன் சொன்னியே, வந்துருவான்ல? எதுக்கு சொல்றேன்னா, எங்க முதலாளி பாத்தியா கன்னத்துக்குள்ளே காடு வளர்த்துருக்காரு, ஜாக்கிரதையா இரு. வாங்கண்ணே வாங்க.
தம்பி யாரு?
ஆ ஏதோ பிள்ளைக்கு காது குத்தணுமா, எல்லா விவரத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் ஆ
இல்லைங்க, போட்டோ மேட்டர் உட்படங்க.
ம் அட்வான்ஸ் கொடுத்துருவார்ல?
ஆ கிழக்கே சூளமா மேற்கே அனுப்பிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
அநேகமாக கொடுத்து திருவாங்க.
ம் என்ன திக்குது?
ஆ
ம் ம் புரிஞ்சு போச்சு.
ம்
கம்பி ஸ்டாக் இருக்குல்ல?
இப்போதாங்க ஒரு லோடு வந்து இறங்கியிருக்கு.
ஆஹா. ம்
மாப்பிள வந்துட்டியா? இந்த வந்துடுற மாப்பிள.
முதல்ல செல்ல ஆன் பண்ணு.
எங்க அம்மா சத்தியமா அல்லதையா இருக்கு.
ம் ம்
ஆன் பண்ணி தாங்க இருக்கு, போயா. ஏங்க உங்களுக்காக இவ்வளோ வேலையெல்லாம் செய்கிறேன்னு கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கொடுத்தாதான் என்ன?
ம் ம் கம்பி உனக்கும் தான். ம்
வாடா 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 நண்பா, ஆபத்து பாண்டவா, உன் நண்பன் குசேலனுக்கு குணம் போல அள்ளி கொடுறா.
வந்தாச்சா? ஒரு கம்பி மிச்சம்.
கொரியர் ஏதோ வரும்னு சொன்னானே. ம்.
இறங்கி வாடா வள்ளல, என்ன யோசனை? கெட்ட பழக்கம், எப்ப எஸ் ஆவானே தெரியாது, வச்சிட்டானே ஆப்பு.
ஆ கார் அப்படியே திரும்பி போகுது.
ஆமா ஆமா, சாதனைகள் பல பண்ணணும்னா பல சோதனைகளை சந்திச்சு தானே ஆகணும். மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தம்பி வாயா.
இவங்க சதைக்காம விட மாட்டாங்க போல இருக்கு.
அண்ணே, இவன் சொந்த செலவுலயே சூனியம் வச்சுப்பான் போல இருக்கு. இது சரிப்பட்டு வராது. இருங்க, கம்பி எடுத்து தரேன். இந்தாங்க, உங்க வேலையை ஆரம்பிங்க.
ஐயோ எமன் பாசக்கயிற வீசுற மாதிரியே இருக்கு.
வீசுங்கய்யா.
எஸ் ஆவுடா.
குரங்கு குனிஞ்சு ஒட்டக மேல அடிபட்டுருச்சே.
அட்வான்ஸ் கொடுக்கத்தானடா வந்தேன்.
ஏண்டா அட்வான்ஸ் கொடுக்க வந்தவன் புற வாசல் வழியா வருது, இந்த வாசல் வழியா வருவ? ஐயாவை பத்தி உனக்கு தெரியாது. ஒரு அட்வான்ஸ் போச்சேடா.